மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ஜாகுவார் ரக போர் விமானங்கள் மூன்று விபத்துக்கு உள்ளாயிருக்கு. சமீபத்தில் நடந்த ஏரியல் பேட்டில், அதாவது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்ற ஒன்று நடந்துச்சுன்றது எல்லாருக்குமே தெரியும். உலகத்தோட மாடர்ன் ஃபைட்டர் ஜெட் ஈரால நடத்தப்பட்ட மிகப்பெரிய ஏரியல் பேட்டில் இதுதான். ரஷ்யா யுக்ரைன் வாரில் கூட இந்த அளவுக்கு இரண்டு தரப்பும் போர் விமானங்களை பயன்படுத்தினதில்லை. அவ்வளவு தூரம் ரெண்டு பேரும் ஒரு ஹை இன்டென்சிட்டி பேட்டிலில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பேட்டிலில் நம்ம இந்திய விமானப்படையோட ஜாகுவார் ரக போர் விமானங்கள் இஸ்ரேலோட ரேம்பேஜ் ஏவுகணைகளை கொண்டு பாகிஸ்தானி ரன்வேஸ் மற்றும் ஹேங்கர்ஸை குறி வச்சுச்சு. ஆப்ரேஷன் சிந்தூரில் ஹை இன்டென்சிட்டி பேட்டிலில் one of the world's best fighter jets அப்படின்னு அழைக்கப்படுற ரஃபேல் மாதிரியான போர் விமானங்களாக இருக்கட்டும், பாகிஸ்தானோட F sixteen, J ten C மாதிரியான போர் விமானங்களாக இருக்கட்டும், எல்லாமே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறப்ப நாற்பத்தஞ்சு வருஷம் பழைய ஏர்கிராஃப்டான இதுவும் சேர்ந்து சண்டை போட்டுச்சு. அண்ட் நிறைய டார்கெட்ஸை இதை அழிக்கவும் செஞ்சுச்சு. அப்படிப்பட்ட இந்த போர் விமானம் மார்ச்ல இருந்து இப்போ வரைக்கும் மட்டுமே மூன்று விபத்துக்குள்ளாயிருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்றதான் இன்னைக்கான காணொலியில பார்க்க போறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam, T P Defence. முதல் விஷயம், ஜாகுவார் ஆர் செப்பகேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பிரான்ஸ் மற்றும் பிரிட்டன் இணைந்து உருவாக்கின ஒரு போர் விமானம். நேட்டோ டைமில் சோவியத் யூனியனுக்கு எதிராக கிரவுண்ட் அட்டாக் ரோலுக்கு ஒரு போர் விமானத்தை உருவாக்குனாங்க. கிரவுண்ட் அட்டாக் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தரையில் இருக்கக்கூடிய டார்கெட்ஸை அழிக்கிறது தான் இந்த ஏர்கிராஃப்டோட ரோல். இந்த ஏர்கிராஃப்ட் லோ ஆல்டிடியூடில் கொஞ்சம் கம்மியான ஸ்பீடில் தான் பறக்கும். ஆனால் கிரவுண்ட் டார்கெட்ஸை தாக்கி அழிக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாத்தையுமே இதை எடுத்துகிட்டு போகும். இதை ரஃபேல் மாதிரியான ஃபைட்டர் ஜெட்ஸோட நம்ம கம்பேர் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Rafale, Sukhoi, MiG twenty nine இந்த ஃபைட்டர் ஜெட்ஸ் எல்லாமே மல்டி ரோல் அப்படின்னு நினைப்பாங்க. இதை ஏரியல் பேட்டிலுக்கும் பயன்படுத்தலாம், கிரவுண்ட் டார்கெட்ஸ் அடிக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம், ஆர் நியூக்ளியர் ரோலு கூட பயன்படுத்தலாம். அதனால தான் அதுக்கு பேர் மல்டி ரோல் ஃபைட்டர் ஜெட். ஆனால் இந்த அட்டாக் ஏர்கிராஃப்டை நீங்கள் கிரவுண்ட் அட்டாக்குக்கு மட்டும்தான் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். இப்போ இதை வச்சு இன்னொரு போர் விமானத்தை சுட்டு தள்ளுறதுக்கு ஏரியல் பேட்டிலுக்கு பயன்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பயன்படுத்தலாம், அதில் பெரிய சிக்கல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் எதிரியோட நான்கு புள்ளி ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் மார்க் டூ அப்படின்ற வேகத்தில் பயணிக்கும் அப்படின்றப்ப இந்த போர் விமானத்தோட வேகம் மார்க் டூ எல்லாம் கிடையாது. அதை விட அறுபது சதவீதம் வேகம் மட்டுமே இந்த போர் விமானத்தில் இருக்கும். இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் வந்து தரையில் இருக்கிற டார்கெட்டை அடிக்கணும் அப்படின்றது மைண்டில் வச்சு தான் உருவாக்கப்பட்டது. பக்கத்து நாட்டோட எதிரி போர் விமானத்தை அடிக்கிறத மைண்டில் வச்சு உருவாக்கப்பட்டது கிடையாது. ஸோ அதனால தான் இதை என்ன தான் யூஸ் பண்ண முடியும் ஏரியல் பேட்டிலுக்கு அப்படின்னாலும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த டிசைன் அதை அலோவ் பண்ணாது. இருந்தாலும் இந்திய விமானப்படையோட இந்த செப்பக்கேட் இருக்க போர் விமானங்களில் ஏர்டிஆர் ஏவுகணைகளெல்லாம் நம்ம இன்டர்கிரேட் பண்ணி அதை பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். இப்போது இந்த விமான விபத்துக்குள்ளாகிற காரணம் என்ன அப்படின்ற மேட்டருக்கு வருவோம்.
இந்த ஜாகுவார் ரக போர் விமானத்தோட விபத்துக்கு முன்னாடி நம்ம இந்திய விமானப்படையில் அதிகமாக விபத்துக்குள்ளான விமானம் மிக் டுவெண்ட்டி ஒன் பைசன் அப்படின்றது தான். இந்த மிக் டுவெண்ட்டி ஒன் பைசன்ஸை உலகத்தில் இருக்கிற எல்லா விமானப்படைகளும், இந்த விமானத்தை உருவாக்குன சோவியத் யூனியன், அதுக்கப்புறம் வந்த ரஷ்யா கூட அதோட விமானப்படையிலேருந்து நீக்கிட்டாங்க. ஏன்னா இது ரொம்ப பழைய ஏர்ஃப்ரேம். ஆனால் இந்தியாவாகிய நம்ம மட்டும் இந்த மிக் டுவெண்ட்டி ஒன் பைசன்ஸை பயன்படுத்திக்கிட்டே இருந்தோம். பழைய விமானத்தினால இதால் சண்டையெல்லாம் போட முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. என்னதான் இது பழைய போர் விமானமாக இருந்தாலும் அதில் ஏகப்பட்ட மாடிஃபிகேஷன்ஸை பண்ணி ஒரு மாடர்ன் ஏர்கிராஃப்டால் என்ன பண்ண முடியுமோ அதை ஓரளவுக்கு பண்ண வச்சாங்க மிக் டுவெண்ட்டி ஒன் பைசனை. ஆனால் இந்த போர் விமானம் மிகவும் பழசாகி இந்த போர் விமானத்தோட ஏர் ஃப்ரேம்லாம் ரொம்ப மோசமான கண்டிஷனுக்கு போனதுக்கப்புறமா விபத்துகள் அதிகமாகுதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு இந்திய விமானப்படை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ரிட்டையர் பண்ணுறதுக்கு வச்சுருந்த மிக் டுவெண்ட்டி ஒன் பைசன்ஸை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளேயே ரிட்டையர் பண்ணி முடிச்சிட்டாங்க. இன்னும் ரெண்டு வருஷம் மிக் டுவெண்ட்டி ஒன் பைசன்ஸ் நம்மளோட ஏர்ஃபோர்ஸில் இருந்திருக்கணும், பட் ரிட்டையர் பண்ணிட்டோம். காரணம் என்ன? அதிகமாக ஆக்சிடென்ட்ஸ் ஆகுது. அதே மாதிரி தான் ஜாகுவார் நாற்பத்தஞ்சு வருஷம் பழைய ஏர்ஃப்ரேம். இதில் நம்ம என்னதான் மாடர்ன் ஏவியானிக்ஸை போட்டு, ஏர்டேர் ஏவுகணைகளை போட்டு, இஸ்ரேலோட ரேம்பேஜ் மாதிரியான ஏவுகணையை போட்டு ஹை இன்டென்சிட்டி பேட்டில் ஈடுபட்டாலும் at the end of the day இது நாற்பத்தஞ்சு வருஷம் பழைய ஏர்ஃப்ரேம். இந்த ஏர்ஃப்ரேம்னால எப்போ என்ன நடக்கும் அப்படின்றத வியூகிக்கவே முடியாது. என்னதான் நம்ம இதை வச்சு எவ்வளோ மெயின்டைன் பண்ணாலும் விமான வானத்தில் பறக்கிறப்ப எந்த பாகம் வேணாலும் எப்போ வேணாலும் பிடுங்கிட்டு போகும். அதுதான் இங்கேயும் நடந்திருக்கு. ஏர்கிராஷ் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்றது ரொம்ப பப்ளிக்காக அதில் தரோவாக இருப்பாங்க. பட் இந்திய விமானப்படையோட ஏர்கிராஷ் இன்வெஸ்டிகேஷனை பற்றி நமக்கு எந்த தகவலும் கொடுக்கப்படாது, பப்ளிக்கு கிடையாது. இப்போ ஏர் இந்தியா விபத்துக்குள்ளாச்சு பார்த்தீங்களா, அதுலேருந்து கிடைக்கக்கூடிய எல்லா டேட்டாஸையும் நமக்கு பப்ளிக்காக சொல்லிடுவாங்க. பட் இதில் அப்படி கிடையாது. ஸோ எதனால் இந்த விமானம் விபத்துக்கு உள்ளாக இருக்கா அப்படின்றது நமக்கு தெரிய போகிறது இல்லை. ஆனால் let's address the elephant in the room. இந்த விமானம் நாற்பத்தஞ்சு வருஷம் பழைய ஏர்ஃப்ரேம். ஸோ இந்த விமானம் விபத்துக்கு உள்ளாக இருக்கிறதுக்கு என்னதான் பல காரணங்கள் சொன்னாலும் இதோட ஏர்ஃப்ரேம் பழசாக இருக்கிறது அதில் ஒன் ஆஃப் the main ரீசனாக இருக்க போகிறது தவிர்க்க முடியாத உண்மை. சரி, ஏன் பழைய ஏர்கிராஃப்டை இந்திய விமானப்படை பயன்படுத்தணும்? நாற்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இந்த விமானத்தை உருவாக்குன பிரெஞ்சுக்காரங்களும் சரி பிரிட்டிஷ்காரங்களும் சரி இதை எப்பயோ ரிட்டையர் பண்ணிட்டாங்க, நம்ம ஏன் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கான காரணம் ஷார்ட்டேஜ் ஆஃப் ஃபைட்டர் ஜெட்ஸ். இந்த விமானப்படைக்கு தேவைப்படக்கூடிய ஸ்குவாட்ரன்ஸ் நாற்பத்தி ஒன்று. ஆனால் இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது முப்பத்தொன்னுலேருந்து முப்பத்தி ரெண்டு தான், பத்து ஸ்குவாட்ரன் கம்மியாக இருக்குது. இப்போ ஏற்கனவே பத்து ஸ்குவாட்ரன் கம்மியாக இருக்குது. இதில் இந்த ஜாகுவார் ரக போர் விமானங்களையும் நம்ம ரிட்டையர் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரே நேரத்தில் சீனா பாகிஸ்தான் ரெண்டு பேரையும் சமாளிக்கிறதுக்கு நம்மக்கிட்ட போதுமான ஃபைட்டர் போர் விமானங்கள் இல்லாத சூழ்நிலை உருவாகும். அதனால தான் பழைய ஏர்ஃப்ரேமாக இருந்தாலும் சரி, இப்படி விபத்துக்கு உள்ளாகி பைலட்ஸோட உயிரை எடுத்தாலும் சரி, இந்திய விமானப்படை இந்த ஏர்ஃப்ரேம்ஸை ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ இந்திய விமானப்படையில் ஜாகுவார் ரக போர் விமானம் மட்டும்தான் இப்போ பிரச்சனையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த ஜாகுவாரை தொடர்ந்து MiG twenty nine fighter jets, Mirage two thousand fighter jets, அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஆர்மி ஏர்ஃபோர்ஸ் பயன்படுத்தக்கூடிய சேத்தக் ஹெலிகாப்டர்ஸ், இது எல்லாமே அதோட இறுதி வாழ்நாள நெருங்கிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ஜாகுவார், இதுக்கு முன்னாடி மிக் டுவெண்ட்டி ஒன், நாளைக்கு MiG twenty nine, Mirage two thousand, அதுக்கடுத்து சேத்தக் ஹெலிகாப்டர்ஸ், இது எல்லாமே விபத்துக்கு அதிகமாக உள்ளாக போகுது. இது இந்திய விமானப்படைக்கு தெரியும். அப்போது இதுக்கு சொல்யூஷனே இல்லையா அப்படின்னு பார்க்குறப்ப இந்த சேத்தக் ஹெலிகாப்டர்ஸை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் ஹேல் த்ருவ் அப்படின்ற ஒரு லைட் அட்வான்ஸ் ஹெலிகாப்டரை உருவாக்குனாங்க. இது நம்ம நானூறு அப்படின்ற நம்பரில் இண்டெக்ட் பண்ணிட்டோம். கூடிய சீக்கிரம் இந்த சேத்தக் ஹெலிகாப்டர்ஸ் நம்மளோட முழு லைஃப் ஸ்பேனை அடையிறதுக்குள்ளே எல்லாத்தையும் ரிட்டையர் பண்ணி, அது ஆக்சிடென்ட் ஆகாமல் எல்லாத்தையும் ரிட்டையர் பண்ணி ஹேல் த்ருவை கொண்டு நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்கிறோம். அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் போர் விமானங்கள் அப்படின்னு வரப்போ தான் நமக்கு பிரச்சனை வருது. இப்போது இந்த ஜாகுவார் ரக போர் விமானம், Mirage two thousand, MiG twenty nine, MiG twenty one, இந்த விமானங்கள்லாம் இரண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் பழசாயிரும் அப்படின்றது இந்திய விமானப்படைக்கு தெரியும். அதனால தான் தேஜஸ் போர் விமான ப்ரோக்ராமை அவங்க துவக்கி வச்சாங்க. ஆனால் இந்த தேஜஸ் போர் விமானம் சரியான நேரத்தில் நம்மளோட இந்திய விமானப்படைக்கு கொடுக்கப்படவில்லை அப்படின்ற காரணத்தினால்தான் இப்போ இந்த ஜாகுவார் ரக போர் விமானத்தையும் மிக் டுவெண்ட்டி நைனையும் மிராஜ் டூ தௌசண்டையும் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மூணு விமானத்தையும் ஒரு விமானத்தை கொண்டு ரீப்ளேஸ் பண்ணுறோம், அதுதான் தேஜஸ். ஆனால் இந்த தேஜஸ் அதோட ப்ரொடக்ஷன் டீலேஸ்னால இன்னும் நம்மளோட இந்திய விமானப்படைக்கு சரியான எண்ணிக்கையில் கொடுக்கப்படலை. இதற்கு காரணம் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் அப்படின்னு சொல்லி அவங்களோட தலையில் மட்டும் நம்ம இதை சேர்க்க முடியாது. ஏன் அப்படின்னா இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட்ஸ்லேருந்து விமானங்கள் டிலே ஆகுது அப்படின்றத உணர்ந்து எம்ஆர்எஃப்ஏ அப்படின்ற ஒரு டெண்டர் ஆரம்பித்தாங்க. ஆனால் அந்த எம்ஆர்எஃப்ஏ டெண்டரில் இது வரைக்கும் எந்த போர் விமானத்தையும் ஃபைனலைஸ் பண்ணி அதற்கான டீலை பற்றின எந்த தகவலும் கிடையாது. அப்போது அரசாங்கத்தை நம்ம குறை சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக குறை சொல்லலாம். ஏன்னா அரசாங்கத்தோட வேலை அப்படின்றது இந்திய விமானப்படைக்கு உள்நாட்டிலையோ இல்லை வெளிநாட்டில் இருந்தோ போர் விமானங்களை சரியான நேரத்தில் கொடுக்கணும். இது அரசாங்கத்தோட வேலை. அதில் அவங்க தவறிட்டாங்க, கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். மூணாவது, இந்திய விமானப்படையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளே சரியான நேரத்தில் எம்ஆர்எஃப்ஏ டெண்டருக்கான வேல்யூவேஷன் ப்ராசஸை முடிச்சு விமானங்களை இண்டெக்ட் பண்ணியிருக்கணும், அரசாங்கத்துக்கு ப்ரெஷர் பண்ணியிருக்கணும். இந்திய விமானப்படை அதிகாரிகள் யூனிஃபார்மில் இருக்கிறவங்க கரெக்டாக இந்திய விமானப்படைக்கு தேவையான விமானங்களை அரசாங்கத்துக்கிட்ட சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அந்த ஆசெட்ஸ் நமக்கு கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். ஏன்னா இந்திய கடற்படை எடுத்துக்கோங்க, கடற்படை இருக்கிறதுலையே ரொம்ப அட்வான்ஸ்டான வெப்பன்ஸை சரியான நேரத்தில் அவங்களோட இன்வென்ட்ரியில் இன்டெக்ட் பண்ணுறதுக்கு பெயர் போனவங்க.
இப்போ ஒட்டுமொத்தமாக நம்ம எல்லாரையும் குறை சொல்கிறோம் அப்படின்னா அப்போ கடற்படையிலையும் நம்ம டெக்னாலஜி கம்மியாக தானே வச்சுருந்துருக்கணும். ஆனால் அப்படி இல்லை. கடற்படையை பொறுத்த வரைக்கும் எந்த நவீன ஆயுதம் எப்போ வந்தாலுமே அதை சரியான நேரத்தில் இண்டெக்ட் பண்ணுறாங்க. இன்ஃபேக்ட் இந்த ரேம்பேஜ் ஏவுகணை இந்திய விமானப்படைக்கு முன்னாடி கடற்படையோட மிக் டுவெண்ட்டி நைன் கேஸில் தான் இண்டெக்ட் பண்ணப்பட்டுச்சு. பிரம்மோஸ் ஏவுகணையை முதல் முதல்ல இண்டெக்ட் பண்ணது யாரு? கடற்படை. அதற்கப்புறம் தான் ஆர்மி இண்டெக்ட் பண்ணுறாங்க. அப்புறம் பல வருஷங்கள் கழிச்சு தான், கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், பதினஞ்சு வருஷம் கழிச்சு விமானப்படையில் இண்டெக்ட் பண்ணுறாங்க. ஸோ யூனிஃபார்மில் இருக்கிற அதிகாரிகள் ஒழுங்காக வேலை செய்யலை, அரசாங்கத்தில் இருக்கிறவங்க சரியான நேரத்தில் இண்டிஜினஸ் ப்ராடக்டை வெளியே தள்ளுறதுக்கு D R D O, Hindustan Aeronautical Limited, Aeronautical Complex of இந்தியாவுக்கு தேவையான ஃபண்டிங்கை கொடுக்கறது இல்லை. அண்ட் நிர்வாகத்தில் சில சேஞ்சஸை கொண்டு வரணும். ஏன்னா உள்ளுக்குள்ளேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடில் சமீபத்தில் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு பிரச்சனை நடந்து அதன் மூலமாக ரொம்ப ரொம்ப சீனியர் சயின்டிஸ்ட் ஒருத்தர் அந்த நிறுவனத்தை விட்டு வெளியே போனதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டோம். உள்ளுக்குள்ளே பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணலை. இப்போது கவர்மெண்ட்டு கவர்மெண்ட் டீலில் முப்பத்தாறு ரஃபேலை மட்டும் வாங்கிட்டு அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி அரசாங்கமும் ஒரு மென்டாலிட்டியில் இருக்காங்க. எம்ஆர்எஃப் டெண்டர் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு யாருக்குமே தெரியல. இப்படி எல்லாரும் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து இன்னைக்கு இந்திய விமானப்படையை இந்த ஒரு நிலைமைக்கு நிறுத்தியிருக்காங்க. நான் ரொம்ப கடுமையான சொற்களில் பேசுகிற மாதிரி உங்களுக்கு தெரியலாம், ஆனால் அதுதான் ரியாலிட்டி. ஏன்னா இன்னைக்கு இந்த இந்திய விமானப்படையோட அதிகாரிகள் பண்ண தவறுனாலையும் அரசாங்கம் பண்ண தவறுனாலையும் ஏடிஏ ஹேல் இப்படின்னு சொல்லி லிஸ்ட்டு பெருசாக போய்கிட்டே இருக்குது. ஒருத்தவங்க மேலே இதை ப்ளேம் பண்ணவே முடியாது. இவங்க எல்லாரும் பண்ண தவறுனால ஜாகுவார் விமான பைலட்ஸ் இறந்து போயிருக்காங்க. அண்ட் இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த ஜாகுவார் ரக போர் விமானத்தோட பைலட்ஸ் கீழே விபத்துக்கு உள்ளாக தருணத்தில் இஜெக்ட் பண்ணாமல், ஏன்னா ஃபைட்டர் போர் விமானங்களை இஜெக்ஷன் சீட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. போர் விமானத்தில் எந்த பிரச்சனைனாலும் சரி ஒரு பட்டன் அமுக்குனா பைலட் சேஃபாக பேராஷூட்டில் லேண்ட் ஆயிடுவாங்க. ஆனால் அப்படி இஜெக்ட் பண்ணிட்டா விமானம் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, அது எங்கே வேணாலும் போய் விழுவும், கீழே குடியிருப்பு பகுதியில் விழுந்துருச்சுன்னா அப்பாவி பொதுமக்களை கொன்னுரும் அப்படின்னு சொல்லி கடைசி நேரம் வரைக்கும் இந்த விமானத்தை கண்ட்ரோல் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல், இது வரைக்கும் ஒரு சிவிலியன் கேஷுவாலிட்டியும் கிடையாது, அண்ட் சிவிலியன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கும் டேமேஜ் இல்லை. அந்த மாதிரி எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல போர் விமானத்தை கிராஷ் பண்ணியிருக்காங்க. அதன் காரணமாக பைலட்ஸ் இறந்துட்டாங்க. ஸோ இந்தியாவாகிய நம்மளோட நாடு இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு நமக்கு பணம் பிரச்சனை கிடையாது, ஆர்என்டி பண்ணுறதுக்கு திறமை இருக்குது, எல்லாமே இருக்குன்ற சூழ்நிலையில் இதை நம்ம ஒரு வேக்கப் காலாக எடுத்துக்கணும். ஒரு பேட்டில் நம்ம போர் விமானங்களை இழக்கிறோம் அப்படின்னா அது வேற கதை. ஏன்னா சண்டையில் சட்டை கிழிகிற மாதிரி சண்டையில் போர் விமானங்கள் வீழ்றது தவிர்க்க முடியாது, அது பிரச்சனை இல்லை இங்கே. ஆனால் ஒரு ஹை இன்டென்சிட்டி எக்ஸசைஸில் போர் விமானங்களை நம்ம இழக்கிறோம். போர் விமானங்களை இழக்கிறது கூட இங்கே பிரச்சனை இல்லை, பைலட்ஸை இழக்கிறோம். பைலட்ஸை நம்மளோட இளைஞர்களை இழக்கிறோம் அப்படின்னா சீரியஸாக சிஸ்டமில் பிரச்சனை இருக்குது. இப்போ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அண்ட் இது போல் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இந்த மாதிரி ஒரு காணொலி போடுற சூழ்நிலை வராது அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் நம்புவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.